உங்களுக்காக இன்றைய வசனம்.
ஆனாலும் செருபாபேலே, திடன்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோத்சதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனே, நீ திடன்கொள். தேசத்தின் எல்லா ஜனங்களே, நீங்கள் திடன்கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆகாய் 2ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
ஆமென்.
Yet now be strong, O Zerubbabel, saith the Lord, and be strong, O Joshua, son of Jozadak, the high priest, and be strong, all ye people of the land, saith the Lord, and work. For I am with you, saith the Lord of hosts. Haggai chapter 2 verse 4.
Amen.